ஒருவனுக்கு நூறு ஆடுகள் இருக்க அவற்றில் ஒன்றை இழந்தால் அவன் தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளை பால்வெளியில் விட்டுவிட்டு இழந்த ஆட்டை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டானா? கண்டுபிடித்த பின் அதை தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் இழந்து போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பான். அவ்வாறே மனம் திரும்ப தேவையில்லாத தொன்னூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து வானகத்தில் உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் திரும்பும் ஒரு பாவியை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பெண்ணிடமிருந்து பத்து வெள்ளிக்காசுகளுள் ஒன்று காணாமல் போய்விட்டால் விளக்கேற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை அவள் அக்கறையோடு தேடுவதில்லையா? அதை கண்டுபிடித்த பின் தன் தோழியரையும் அண்டை வீட்டு பெண்களையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்து விட்டேன் என்பாள். அவ்வாறே மனம் திரும்பும் ஒரு பாவியை குறித்து கடவுளுடைய தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இவன் பேய் பிடித்த வெறியன். இவன் சொல்வதை நீங்கள் கேட்காதீர்கள்.
பேய் பிடித்தவன் முடவனை குணமாக்கி குருடனுக்கு பார்வை அளிக்க முடியுமா?
முடியாது. குஷ்டரோகிகளை குணமாக்க முடியுமா? முடியவே முடியாது.
நீங்களோ பரிசேயரே, கிண்ணத்தையும் உணவு பாத்திரத்தையும் வெளிப்புறத்திலே தூயதாக்குகிறீர்கள். உங்கள் உள்ளத்திலோ கொள்ளையும் தீமையும் நிறைந்துள்ளன. பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் நீங்கள் புதினா, சதாப்பு, காய்கறி முதலியவற்றுள் பத்தில் ஒரு பாகம் செலுத்துகிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுள் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் செபக்கூடங்களில் முதல் இருக்கைகளையும் பொது இடங்களில் வணக்கத்தையும் விரும்புகிறீர்கள். உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் அடையாளம் தெரியாத சவக்குழிகள் போல் இருக்கிறீர்கள். அவற்றை அறியாமல் மனிதர் அவற்றின் மேல் நடந்து போகிறார்கள்.
போதகரே, இப்படி பேசி எங்களையும் அவமானப்படுத்துகிறீர்.
சட்ட வல்லுநரே, உங்களுக்கும் ஐயோ கேடு! ஏனெனில் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அச்சுமையை ஒரு விரலாலும் தொடுவதில்லை. சட்ட வல்லுநரே, உங்களுக்கு ஐயோ கேடு! ஏனெனில் அறிவின் திறவுகோலை கைப்பற்றிக் கொண்டு நீங்களும் நுழையவில்லை, நுழைவோரையும் தடுத்தீர்கள்.
என்ன என்னென்ன சத்தம் இது? எங்க இருந்து வருது?
அதோ நாம இருக்கிற மலையோட அடிவாரத்துல தெரியல கல்லறை தோட்டம், அங்கிருந்து வருது.
ஆ, யார் இப்படி கூச்சல் போடுறது?
இந்த ஊரெல்லாம் பயந்து பயந்து ஓடுதே, ஒரு பேய் பிடிச்சவன். இல்ல இல்ல, பேய்கள் பிடிச்சவன்.
யாரோ கூச்சலிடுகிறார்களே.
ஆம் ஆண்டவரே, அதோ ஒரு கல்லறை தோட்டம் தெரிகிறது. அங்கிருந்துதான் கூச்சல் வருகிறது.
ஆமாம், நீங்கள் ஏன் நின்று விட்டீர்கள்? வாருங்கள்.
ஆண்டவரே, கல்லறை தோட்டத்திலிருந்து யாரோ வெளியே வருகிறார்கள்.
கூச்சல் இடுவது அவன்தான் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஏன் இப்படி கூச்சலிடுகிறான் இவன்?
அசுத்த ஆவி அவனை பிடித்திருக்கிறது.
அட, நம்மை நோக்கி ஓடி வருகிறானே.
ஆண்டவரே, நம் அருகிலேயே வந்து விட்டான்.
நில்! அசுத்த ஆவியே, இவனை விட்டு போ.
இயேசுநாதரே, உன்னத கடவுளின் மகனே, என் காரியத்தில் ஏன் தலையிடுகிறீர்? கடவுள் பெயரால் உம்மை கேட்கிறேன், என்னை வதைக்க வேண்டாம், என்னை வதைக்க வேண்டாம், என்னை வதைக்க வேண்டாம்.
உன் பெயர் என்ன?
என் பெயர் படை, ஏனெனில் நாங்கள் பலர்.
உடனே இவனை விட்டு போ.
வேண்டாம், வேண்டாம், எங்களை விட்டுவிடும், எங்களை விட்டுவிடும், எங்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டாம். வேண்டுமானால் அதோ மலை முகட்டில் மேய்ந்து கொண்டிருக்கின்றனவே பன்றிகள், அந்த பன்றிகளுக்குள் நாங்கள் போகும்படி எங்களை அனுப்பும், எங்களை அனுப்பும்.
அப்படியே ஆகட்டும். அப்படியா?
அவரோட சகோதரிங்க மார்த்தாளும் மரியாளும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டு வர சொன்னாங்கங்க. அப்போ நான் வர்றேங்க போதகரே.
சரி. தோமையாரே, பிலிப்பு, நாம் இந்த பெத்தானியாவில் இன்னும் இரண்டு நாட்கள் தங்கியிருப்போம்.
போதகரே, உடல் நலம் இல்லாமல் இருக்கின்ற லாசரு உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்குமா?
இப்பிணி சாவில் வந்து முடியாது. கடவுளின் மகிமைக்காகவே இப்படி ஆயிற்று. இதனால் கடவுளுடைய மகன் மகிமை பெற வேண்டியிருக்கிறது.
இந்த தச்சன் மக்கள் முன்னிலையில் நம்மை அவமானப்படுத்துகிறான்.
நசரேத்தூர் தச்சினின் மகனாகிய இவன் எந்த குருவிடம் திருச்சட்டங்களை கற்றுக்கொண்டான்?
அவன் திருச்சட்டங்களை எல்லாம் குழப்புகிறான், கொலை செய்கிறான்.
மக்கள் ஆதரவு தனக்கிருக்கிறது என்ற ஆணவத்தால் தான் அகங்காரத்தோடு பேசுகிறான்.
உருப்படியான திட்டமிட்டு சிந்தனையோடு செயல்படுவோம். புறப்படுங்கள்.
போதகரே, லாசர் வீட்டுக்கு சென்று தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா?
நம் நண்பன் லாசர் தூங்குகிறான். அவனை தூக்கத்திலிருந்து எழுப்பச் செல்லுகிறேன்.
போதகரே, தூங்கினால் நல்லதுதானே, குணமாகி விடுவான் அல்லவா?
லாசர் இறந்து விட்டான். உங்களுக்கு விசுவாசம் உண்டாகும் பொருட்டு அங்கே ஒரு காரியம் நடைபெற இருக்கிறது.
ஆண்டவரே, ஆண்டவரே,
மார்த்தாள்,
ஆண்டவரே, நீங்கள் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்கவே மாட்டான். ஆனால் இப்பவும் நீங்கள் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் கடவுள் உங்களுக்கு நிச்சயம் அருள்வார் என்பது எனக்கு தெரியும்.
மார்த்தாள், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான்.
ஆமாம், இறுதி நாளில் எல்லாரும் உயிர் தெழும்போது அவனும் உயிர் தெழுவான் என்பது எனக்கு தெரியும்.
மார்த்தாள், உயிர்ப்பும் உயிரும் நானே. என்னில் விசுவாசம் கொள்பவன் இறப்பினும் வாழ்வான். உயிர் வாழ்க்கையில் என்னில் விசுவாசம் கொள்பவன் எவனும் ஒருபோதும் சாகான். இதை விசுவசிக்கிறாயா?
ஆமாண்டவரே, நீங்கள் இவ்வுலகின் மீட்பர். இந்த உலகிற்கு வரும் கடவுளின் மகன் நீங்கள் தான் என்று விசுவசிக்கிறேன். நீங்கள் தான் என்று விசுவசிக்கிறேன்.
மரியா, அழாத மரியா, நடந்தது நடந்து போச்சு. இது பாரு.
மரியாள், மரியாள், போதகர் இயேசுநாதர் நம் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? போதகரே, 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 நீங்கள் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான்.
மரியாள், அவனை எங்கே வைத்தீர்கள்?
வாருங்கள், வாருங்கள் போதகரே, வந்து பாருங்கள்.
கல்லை எடுத்து விடுங்கள்.
போதகரே,
என்ன,
வந்து லாசர் இறந்து நான்கு நாட்கள் ஆகின்றனவே. இப்போது கல்லறையை திறந்தால் நாற்றம் அடிக்குமே.
உனக்கு விசுவாசம் இருந்தால் கடவுளின் மகிமையை காண்பாய் என்று நான் சொல்லவில்லையா? தந்தாய், நீர் எனக்கு செவிசாய்த்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் என்றும் எனக்கு செவிசாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சூழ்ந்து நிற்கும் கூட்டத்தின் பொருட்டே நான் இப்படி சொல்லுகிறேன். நீரே என்னை அனுப்பினீர் என்று இவர்கள் விசுவசிக்கவே இப்படி சொல்லுகிறேன். லாசரே, வெளியே வா.
அட, கல்லறைக்குள்ள இருக்கிற சடலம் அசைற மாதிரி தெரியல. ஆமா, அட இங்க பாரு, எழுந்து உக்காருத. அப்ப லாசர் உயிரோட எழுந்துட்டாரா? லாசர் உயிரோட எழுந்துட்டானா?
மரியாள், மரியாள், லாசர் உயிரோடு எழுந்து விட்டான். லாசர் உயிரோடு எழுந்து விட்டான்.
ஆமா ஆமாம், போதகர் நம் சகோதரனை உயிரோடு எழுப்பி விட்டார். ஆண்டவர் லாசரை உயிரோடு எழுப்பி விட்டார்.
இன்று அந்த ஜெபக்கூடத்தில் தான் போதனை நடைபெறுகிறதாம். மக்களுக்கு முன்னால் அந்த தச்சனை அவமானப்படுத்தி விட்டால் போதும், அவன் புகழ் பொசுங்கிவிடும். நம்மீது மக்களுக்கு நம்பிக்கை பிறந்துவிடும். அவனை அடக்கி அவமானப்படுத்தி விடுங்கள். ஏமாற மாட்டோம், வெற்றி பெறுவோம். முயற்சி வெல்க. ஜனங்கள் அந்த இடத்தில் கூடாதபடி நான் விரட்டி விடுகிறேன். மக்கள் இல்லாத மைதானத்தை பார்த்து அவன் ஏமாந்து போக வேண்டும். இஸ்ராயேல் மக்களே, பரிசுத்தமான ஜெபக்கூடம் இது. இங்கே கூட்டம் கூடி கூச்சல் போடாதீர்கள். இங்கிருந்து கலைந்து போங்கள்.
இது பரிசுத்தமான இடம் என்று எங்களுக்கு தெரியும்.
இது குருகுலத்திற்கு உரிய இடம் என்பதை மறந்து விடாதீர்கள். களங்கப்படுத்தாமல் போங்கள்.
இது பொதுமக்களுக்கு சொந்தமான இடம், உமக்கோ உம் குருகுலத்தாருக்கோ சொந்தமல்ல.
வீண் பேச்சதற்கு? புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
போக முடியாது, போக மாட்டோம்.
போதகர் இன்று இங்கு வருகின்றார், நாங்கள் போக மாட்டோம். குருகுலத்தை எதிர்த்தால் என்ன தண்டனை கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியும் தானே?
சும்மா மிரட்டாதே, விரட்டாதே, உம்மால் ஆனதை செய்யும்.
போக மாட்டீர்களா?
நாங்கள் போக மாட்டோம்.
இந்த மனிதன் மற்ற குருக்களோடு சேர்ந்து கொண்டு இயேசுவுக்கு ஏதாவது தீங்கு செய்யக்கூடும்.
தீங்கு செய்ய வேண்டும் என்றுதானே இவனுடைய ஆட்கள் போதகரை தொடர்ந்து வந்து தொல்லை கொடுக்கிறார்கள்.
தொல்லை கொடுக்க வருகிறார்கள், கேள்விகள் கேட்கிறார்கள். இயேசுவின் பதிலால் அவமானம் தாழாமல் ஓடிவிடுகிறார்கள்.
இன்றும் அந்த ஆட்கள் வருகிறார்கள்.
அதோ போதகரும் வருகிறார்.
உன்னை ஒருவன் மணவிருந்திற்கு அழைக்கும் போது நீ முதலிடத்தில் அமராதே. ஏனெனில் உன்னை விட மதிப்பிற்குரிய ஒருவரை அவன் அழைத்திருக்கலாம். உன்னையும் அவரையும் அழைத்தவன் வந்து உன்னை நோக்கி, இவருக்கு உன்னிடத்தை விடு என்பான். அப்போது நீ வெட்கி கடைசி இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். மாறாக உன்னை ஒருவன் அழைக்கும் போது கடைசி இடத்தில் போய் அமர்ந்து கொள். அப்படி செய்தால் உன்னை அழைத்தவன் வந்து உன்னை நோக்கி, நண்ப, மேலிடத்திற்கு போம் என்று சொல்வான். அப்பொழுது பந்தியில் இருப்பவர் முன்பாக நீ பெருமையடைவாய். ஏனெனில் தன்னை உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவனோ உயர்த்தப் பெறுவான்.
போதகரே, நான் முடிவில்லாத வாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும்?
கட்டளைகளை உனக்கு தெரியுமே. கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, அநியாயம் செய்யாதே, தாய் தந்தையரை போற்று.
போதகரே, சிறு வயது முதல் இவையெல்லாம் கடைபிடித்து வருகிறேன்.
உனக்கு ஒன்று குறைவாயிருக்கிறது. போய் உனக்கு உள்ளதெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு. வானகத்தில் உனக்கு செல்வம் கிடைக்கும். பின்பு வந்து என்னை பின் செல்.
என் செல்வத்தை இழக்க என்னால் முடியாது.
போதகரே, கடவுளுடைய அரசில் பணக்காரர் நுழைவது அரிதா?
அருளப்பா, பணத்தை நம்பியிருப்பவர்கள் கடவுளின் அரசில் நுழைவது எவ்வளவோ அரிது. பணக்காரன் கடவுளின் அரசில் நுழைவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது.
எக்காரணத்திற்காவது ஒருவன் தன் மனைவியை விலக்கி வைப்பது முறையா?
படைத்தவர் தொடக்கத்திலிருந்தே ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்றும், ஆதலால் கணவன் தன் தாய் தந்தையரை விட்டு தன் மனைவியோடு கூடியிருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர் என்று கூறினார் என்றும் நீங்கள் படித்ததில்லையா? இனி அவர்கள் இருவர் அல்லர், ஒரே உடல். ஆகவே கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
அப்படியானால் முறிவு சீட்டு கொடுத்து அவளை விலக்கி வைக்கும்படி மோயிசன் அனுமதித்தது ஏன்?
உங்கள் முரட்டுத்தனத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கிவிட மோயீசன் அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்கத்திலோ அப்படி இல்லை. நானோ உங்களுக்கு சொல்லுகிறேன், கெட்ட நடத்தைக்காக அன்றி எவன் ஒருவன் தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொருத்தியை மணந்து கொள்கின்றானோ அவன் விபச்சாரம் செய்கிறான்.
போதகரே, நீர் உண்மையுள்ளவர். கடவுளின் வழியை நீர் உண்மையுடன் போதிக்கிறீர். நீர் முகதாட்சணியம் பார்ப்பதில்லை. எங்களுக்கு சொல்லும், உமக்கு எப்படி தோன்றுகிறது? சீசருக்கு வரி செலுத்துவது முறையா?
வெளிவேடக்காரரே, ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? வரி நாணயத்தை எனக்கு காட்டுங்கள். இவ்வெள்ளிக்காசின் மீதுள்ள உருவமும் எழுத்தும் யாருடையவை?
சீசருடையவை.
ஆதலால் செசாருடையதை செசாருக்கும் கடவுளுடையதை கடவுளுக்கும் செலுத்துங்கள்.
என்னை மன்னித்து விடுங்கள், என்னை வாழ விடுங்கள். ஐயோ, என்னை கொன்று விடாதீர்கள், என்னை மன்னித்து விடுங்கள்.
போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். இத்தகையவர்களை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்பது மோயிசன் நமக்கு கொடுத்த கட்டளை. நீர் என்ன சொல்கிறீர்?
இவள் மேல் கல் எறியலாமா?
இவளை என்ன செய்யலாம்?
என்ன சொல்கிறீர்? கல்லெறியலாமா?
எரியலாமா?
உங்களுள் பாவமில்லாதவன் முதலில் அவள் மேல் கல்லெறியட்டும்.
மாதே,
ஆண்டவரே,
எங்கே அவர்கள்? உனக்கு எவரும் தீர்ப்பிடவில்லையா?
ஒருவரும் தீர்ப்பிடவில்லை ஆண்டவரே.
நானும் தீர்ப்பிடேன். இனிமேல் பாவம் செய்யாதே, போ. நான் எருசலேமுக்கு சென்று மூப்பர், மறைநூலறிஞர், தலைமை குருக்கள் இவர்கள் கையால் பாடுகள் பல படவும் கொலையுண்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழவும் வேண்டும்.
ஆண்டவரே, ஐயோ, இது வேண்டாம், இது உமக்கு நேரலாகாது.
போ பின்னாலே சாத்தானே, நீ எனக்கு இடரலாயிருக்கிறாய். ஏனெனில் உன் கருத்துக்கள் கடவுளுடைய கருத்துக்கள் அல்ல, மனிதனுடைய கருத்துக்களே. உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுமகன் தம் அரசில் வருவதை காணும் வரை இங்கிருப்பவர்களுள் சிலர் சாவுக்கு உள்ளாக மாட்டார்கள்.
அருளப்பரே, அருளப்பரே, நம்ம போதகரை கொஞ்சம் பாருங்களேன்.
போதகருக்கு என்ன ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு?
ஆடா, இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
எங்க?
அதோ.
ஆமா, அவர் மேல ஒளி வீசுதே, எவ்வளவு பிரகாசமா இருக்கு. அது சூரிய வெளிச்சம் கூட இல்லையே. என்ன ராயப்பரே?
ஆமா, சூரிய வெளிச்சமா இல்லையே, அதை விட பிரகாசமா இருக்கே. அருளப்பரே, கொஞ்ச நாளைக்கு முந்தி கடவுளோட அரசை பார்க்கிற வரைக்கும் இங்கே இருக்கிறவங்கள சில பேர் சாக மாட்டாங்கன்னு நம்ம போதகர் சொன்னாரே. ஒருவேளை அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ?
அப்படித்தான் இருக்கும். கடவுளோட விண்ணரசு எப்படி இருக்கும்னு நமக்கு காமிக்கிறதுக்காகத்தான் இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்காரு.
ஆமா, இப்ப அவர் எப்படி சூரிய பிரகாசமா இருக்கிறாரோ அப்படித்தான் கடவுளோட அரசும் இருக்குமா?
யாகப்பரே, கொஞ்சம் பேசாம இருங்க. அங்க பாருங்க, பிரகாசம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே வருது.
ஆமா ஆமா, நிச்சயமா கடவுளோட விண்ணரசின் ஒளிவெள்ளம் தான் இது.
அட, அவரோட உருவம் மாறுதே.
ஆமா, இவர் இத்தனை நாளா நாம பார்த்து பழகின பின்பற்றின அதே இயேசுநாதர் தான். ஆனா அவரோட முகத்துல மாற்றம் தெரியுதே. அது ஒரு பெரிய அரசனோட முகம் மாதிரி தெரியல.
அப்போ அதுதான் அவரோட உண்மையான தோற்றமா?
ஆமா, நாம இப்ப பாக்குறது விண்ணரசின் அதிபதி. ஆமா ஆமா, இங்கேயே முழங்கால் படியிட்டு அவரை வணங்குவோம்.
வெளிச்சம் இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்க. என் கண்ணு கூசுது. ஆனா என் பார்வையை திருப்ப முடியலையே. அவரோட ஆடைகள் கூட என் கண்ணை கூச வைக்குது.
யாகப்பரே, ராயப்பரே, இயேசுநாதரோட பக்கத்துல இன்னும் ரெண்டு பேரோட பிரகாசமான உருவம் தெரியுதே, அவங்க ரெண்டு பேரும் யாரு? வானதூதர்களா?
இல்ல இல்ல, ஒருத்தர் மோகீசன், இன்னொருத்தன் எலியாஸ். அங்க பாருங்க, ரெண்டு பேரும் போதகரை தண்டனிட்டு வணங்குறாங்க.
ஆமா ஆமா, கடவுளோட விண்ணரசு வர்ற நாள் அதிக தூரத்துல இல்லை. அதுக்கான ஆரம்ப அடையாளம் தான் இது.
ஆமா, திருச்சட்டமும் இறைவாக்கினர்களும் இவர்தான் கடவுளின் மகன்னு சாட்சி சொல்ற அற்புத காட்சி இது.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் போதகர்கிட்ட ஏதோ பேசுறாங்களே, என்ன பேசுறாங்க கேட்க மாட்டேங்குதே.
எனக்கு என்னவோ இதெல்லாம் பார்க்க பார்க்க பயமா இருக்கு. பேசாம இங்கிருந்து திரும்பி போயிடலாமே.
முடியாது, நான் வரமாட்டேன். நான் இந்த காட்சியை பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் போதகர் நம்மளை இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்காரு. போதகரே, இப்படி ஒரு காட்சியை பார்க்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ஐயோ ராயப்பரே, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
போதகரே, நாம இங்கேயே இருந்துடுவோம். உங்களுக்கு ஒண்ணும், மோயிசனுக்கு ஒண்ணும், எலியாசுக்கு ஒண்ணுமா இங்க மூணு கூடாரம் அமைச்சுக்கலாம்.
ராயப்பரே, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? ஐயோ, அது என்னது? அந்த ஒளிமேகம் நம்மளை நோக்கி நகர்ந்து வர மாதிரி தெரியுதே.
ஐயோ, நாம முழந்தாளிட்டு முகத்தை மூடிக்குவோம்.
நான் ஒரு மடையன், எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம சத்தம் போட்டுட்டேன். ஐயோ, அந்த ஒளிமேகம் கிட்ட வந்துருச்சு போல இருக்கே.
இவரே என் அன்பார்ந்த மகன். இவரிடம் நான் பூரிப்படைகிறேன். இவருக்கு செவிசாயுங்கள்.
அருளப்பா, யாகப்பா, ராயப்பா, அஞ்சாதீர்கள். கண்களை திறவுங்கள், எழுந்திருங்கள்.
போதகரே, போதகரே, நாங்க பார்த்த காட்சி எங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத காட்சி.
போதகரே, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தது மோயீசனும் எலியாசும் தானே? ஆனா அந்த வெளிச்சம், நாங்க மட்டும் கண்களை மூடலன்னா குருடன் ஆயிருப்போம் போதகரே. மறக்க முடியாத காட்சி.
பிலிப்பு,
என்னப்பா துடுப்பு போடுறேன், படகு நகரவே மாட்டேங்குது.
யூதா, எதிர்காத்து எப்படி அடிக்குது பாத்தீங்களா?
சரி சரி, என்ன இப்ப மெல்ல போனா போதும்.
ராயபுரர், நம்ம போதகர் இயேசுநாதர் எப்ப வருவாரு?
யாருக்கு தெரியும்? நான் மலை மேல ஏறி செபம் பண்ண போறேன், நீங்க எல்லாம் முதல்ல படகு ஏறி அக்கறைக்கு போங்கன்னு சொன்னாரு. எப்ப வருவேன் ஏது வருவேன்னு சொல்லவா செஞ்சாரு?
அதானே. ஆமா, ராத்திரி முழுக்க மலை மேல செபம் பண்ணுவாரா?
ஆமா ஆமா, ஒருவேளை ராமுழுக்க செபம் பண்ணிட்டு காலையில அக்கறைக்கு வந்து நம்மோட சேர்ந்துக்குவாரு.
நாம விடியும் முந்தி கரை சேர்ந்துட மாட்டோம்.
ஆ ஆ சேர்ந்துருவோம். கொஞ்ச நேரம் கண்ணை மூடுவோம். யூதா, உனக்கு கலப்பா இருக்கும்போது என்னை எழுப்பு, நான் துடுப்பு போடுறேன்.
ஆ ஆ.
ராயப்பரே, ராயப்பரே!
என்ன யூதா, என்னாச்சு?
ராயப்பரே, தூரத்துல ஏதோ ஒரு உருவம் நம்ம படகை நோக்கி கடல் மேல நடந்து வர்ற மாதிரி தெரியல.
அட நீ ஒண்ணு சும்மா எதையாவது பார்த்து பயந்துகிட்டு.
ராயப்பரே, யூதா சொல்றது நெசந்தான். ஏதோ ஒரு உருவம் கடல் மேல நடந்து வருது.
ஆமா ஆமா.
ஏன் பிலிப்பு, இது ஏதாவது பூதமா இருக்குமோ? ஆமா, அப்படிதான் இருக்கும். கிட்ட வந்துருச்சே.
தைரியமாயிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள்.
ராயப்பரே, ராயப்பரே, நம்ம போதகர் இயேசுநாதர்.
நம்ம போதகரா? போதகரே, நீர்தான் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர கட்டளையிடும்.
ராயப்பா, வா.
இதோ வருகிறேன்.
ராயப்பரே, ராயப்பரே, பார்த்து போங்க, பார்த்து போங்க. யூதா, ராயபுரம் தண்ணி மேல நடக்கிறார். ஆமா ஆமா பிலிப்பு, நம்ம ராயப்பர் நடந்து நம்ம போதகர்கிட்ட போறார் பாரு.
போதகர்கிட்ட நடந்தே போயிடுவோம் போல இருக்கே. அட என்ன காத்து பலமா அடிக்குதே, தடுமாறி மூழ்கிடுவேனா? ஐயோ, ஆமா, மூழ்கிட்டா என்ன பண்றது? இப்படியே திரும்பி படகுக்கு போயிடுவோமா? என்ன பண்ணலாம்? ஐயோ, என்ன பண்ணலாம்? உண்மையிலேயே மூழ்க ஆரம்பிச்சுட்டேனா? போதகரே என்ன காப்பாத்துங்கள், போதகரே என்ன காப்பாத்துங்கள். அப்பா போதகரே, நல்ல வேளை என்ன தூக்கி விட்டுட்டீங்க, என்ன தூக்கி விட்டுட்டீங்க.
குறைவான விசுவாசம் உள்ளவனே, ஏன் தயங்கினாய்?
அந்த விபச்சார பெண்ணை காட்டி அவள் மேல் கல் எறியலாமா என்று கேட்டேன். எரியுங்கள் என்று சொல்லியிருந்தால் எங்கே உன் புது போதனை, அன்பு வழி, அருள்மறை என மடக்கி அவனை அடக்க நினைத்தேன்.
அட, எரியாதீர்கள் என்றாவது அவன் சொன்னானா? அப்படி அவன் சொல்லியிருந்தால் நம் வேலை வெகு சுலபமாய் முடிந்திருக்கும். மோயிசன் கட்டளையை மீறினான் என்று அந்த கூட்டமே சாட்சியம் அளித்திருக்கும் நமக்கு.
அது மட்டுமல்ல, அவனை அப்போதே கல்லால் எறிந்து கொன்றிருக்கலாம். யூத மத சட்டத்தின் பகைவன் என்ற யாருமே அசைக்க முடியாத ஆதாரத்தை சேதாரமாக்கி விட்டான்.
அவள் மீது கல் எறிய விடாமல் தந்திரமாய் தப்பிவித்து அவள் பாவங்களை எல்லாம் மன்னித்தான். ஆனால்
தரையில் எழுதி நம்முடைய பாவங்களை எல்லாம் வெளிப்படுத்தி விட்டானே.
உங்களுள் பாவம் இல்லாதவன் முதலில் அவள் மேல் கல்லெறியட்டும் என்றானே அந்த மந்திரக்காரன். தந்திரமும் கற்றவனாயிருக்கிறான்.
சீசருக்கு வரி செலுத்தலாமா என்றேன்.
செலுத்துங்கள் என்று அவன் சொல்லியிருந்தால், ரோமையரின் உளவாளி, இஸ்ராயலின் விடுதலையை விரும்பாதவன் இவன், இவனா நம் இனத்தை ரட்சிப்பான் என்று சொல்லி மக்கள் மனதை மாற்றியிருக்கலாம்.
ம் செலுத்தாதீர்கள் என்று சொல்லியிருந்தால் ரோமை அரசுக்கு விரோதமாக வரிக்கொடா இயக்கம் நடத்துகிறான் என்று அரசாங்க அதிகாரிகளிடம் சிக்க வைத்திருக்கலாம்.
சீசருக்குரியதை சீசருக்கும் ஆண்டவனுக்குரியதை ஆண்டவனுக்கும் செலுத்துங்கள் என்று நம் வாயை அடைத்து மூக்கை அறுத்து விட்டானே அந்த முட்டாள்.
சிக்கலான கேள்விகளை கேட்டு மடக்கினால் எதிர்கேள்விகளை கேட்டு நம்மையே மடக்குகிறான். மறைச்சட்ட நுணுக்கங்களையும் நமக்கும் தெரியாதவைகளை கூட பாமரரும் மிக எளிதாக கண்டுணரும்படி விளக்குகிறான்.
இவனை இப்படியே வளர விட்டால் நம் மறை, சட்டம், ஒழுங்கு எல்லாம் மங்கிவிடும்.
நம் மதிப்பு, மாண்பு, மகிமையெல்லாம் மண்ணோடு மண்ணாகிவிடும்.
மக்கள் இவனது மாய வலையில் சிக்கி சொக்கி மயங்குகிறார்கள். அவனையே சூழ்ந்து சுற்றி திரிகிறார்கள்.
ஆ, புதுமைகள் செய்கிறான், அருங்குறிகள் ஆற்றுகிறான். மக்கள் இவனில் விசுவாசம் கொள்கின்றனர்.
பெத்தானியாவில் லாசரை கல்லறையிலிருந்து உயிரோடு எழுப்பினான் அல்லவா? அதனால் மக்கள் கூட்டம் விழா கூட்டம் போல் திரண்டு இந்த லாசரை கண்டு வியந்து வியந்து விசுவசிக்கிறார்கள்.
நம் சூழ்ச்சிகள் தோல்வி அடைந்து வருகின்றன. முதலில் அந்த லாசரை ஒழித்து கட்ட வேண்டும். அதனால் மக்களுடைய விசுவாசம் விலகும். பிறகு அந்த மாயாவியை மாய்ப்போம்.
இப்படி ஆயிரம் முறை தீர்மானித்திருக்கிறோம். அவன் சுட்டு விரலை கூட அசைக்க முடியவில்லை நம்மால்.
மக்கள் எப்போதும் அவனையே சூழ்ந்து சுற்றி திரிகிறார்கள். அவன் மட்டும் தனியாக கிடைத்து விட்டால் நான் ஒருவனே அவனை ஒழித்து விடுவேன்.
லாசர் வீட்டுக்கு தான் அந்த கூட்டம் புறப்பட்டு இருக்கிறதாம்.
அப்படியானால் இயேசு தனியாகத்தான் இருப்பான். அவன் சீடர்கள் மூடர்கள், <laughs> மீன் பிடிக்கும் மிலேச்சர்கள் அவர்கள்.
மக்கள் கூட்டம் போயிருக்கிறது என்றால் பொருள் என்ன? மக்கள் மத்தியில் அந்த மாயாவியும் இருப்பான். அவனை சூழ்ந்ததுதானே கூட்டம்.
நாமும் அங்கேயே போவோம். முடிந்தால் அந்த லாசரையாவது நாசமாக்க முயல்வோம்.
மக்களை அவனுக்கு விரோதமாய் எதிராக திருப்பவே முடியாதா? பல முறை முயன்றும் தோல்விகள் தானே நமக்கு.
தோல்வியே வெற்றியின் அடிப்படை. முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. புறப்படுங்கள் பெத்தானியாவுக்கு.
என்ன ராயப்பரே, போதகர் உங்களுக்கு புது பேர் வச்சாலும் வைப்பார் போல. என் உள் மனசு சொல்லுது.